அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், unit 8 தான் வந்து நம்ம வந்து daily 10 questions பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 9வது கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போது நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுத்துருந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் தட்சிண சித்திரம் என்பது. ஓகேங்களா? பாருங்கள், தட்சிண சித்திரம் அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் தான் வந்து என்ன பண்ணியிருக்கோம், தோன்றிருக்கும். அப்படி முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் தோன்றிய அந்த தட்சிண சித்திரம் அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நூல் அப்படின்றத வந்து உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓவியக்கலை விளக்க நூல். ஓகேங்களா? ஸோ தட்சிண சித்திரம் அப்படின்றது என்னதுங்க, ஒரு ஓவியக்கலை விளக்க நூல் தான் வந்து தட்சிண சித்திரம். ஓகேங்களா? அது இல்லாமல் முதலாம் மகேந்திரவர்மன் வந்து பார்த்தீங்கன்னா ஓவியக்கலையில் வல்லவனாக இருப்பார். அதனால அவர் எப்படி அழைப்பாங்க, சித்திரகார புலி அப்படின்னு அழைப்பாங்க. அவர் எப்படி அழைப்பாங்க, சித்திரகார புலி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருப்பாங்க, அழைக்கப்பட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, இந்த வீடியோக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அப்படியே நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள், உங்களுக்கு அது சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரசனின் புகழுக்குரிய சாதனைகளை விளக்கி கூறும் ஆவணம் எது? ஓகேங்களா? ஸோ சோழர்கள் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து சோழர் பேரரசை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோழர்கள் காலத்தை பொறுத்தவரையிலும் இந்த அரசரோட புகழ்களை எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு சாதனைகளை விளக்கி கூற ஒரு ஆவணமாக, முக்கிய ஆவணமாக வந்து எது இருந்தது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெய்கீர்த்திகள். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மெய்கீர்த்திகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான கரெக்டான ஆன்சர். ஸோ அதில் தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ அந்த கல்வெட்டுகள் மூலமாகவும் சில விஷயங்கள் மூலமாகவும் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களோட சாதனைகளும் அவங்களோட இதுகளும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தெரியப்படுத்தியிருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழன் காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெய்கீர்த்திகள் அமைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து மாறி இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. சோழ பேரரசு யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? பாருங்கள், சோழ பேரரசு யாரால் தோற்றுவிக்கப்பட்டது? சூப்பர் ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. விஜயாலய சோழன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ விஜயாலய சோழனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா சோழ பேரரசு வந்து தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ என்ன அப்படின்னா பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கு இடையே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை நடைபெற்று வந்திருக்கும். அப்போ தான் அந்த திருப்புறம்பியம் போர் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த திருப்புறம்பியம் போரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பல்லவ மன்னர் அபராஜித்தனுக்கு தான் என்ன பண்ணியிருப்பார், விஜயாலய சோழன் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சிருப்பார், ஹெல்ப்பும் பண்ணியிருப்பார். அதில் பல்லவ மன்னவன் அபராஜித்தன் வந்து என்ன பண்ணியிருப்பார், வெற்றி அடைஞ்சிட்டு இருப்பாருங்க. அது எதிர்த்து போரிட்டவன் இரண்டாம் வரகுணவர்மன். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தோக்கடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே சோழர்கள் வம்சம், விஜயாலய சோழன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்சி பிடிச்சி அது சோழர்கள் வம்சம் வந்து இதுவாயிருக்கும். ஓகேங்களா? அப்போ விஜயாலய சோழன் தான் வந்து ஆரம்பிச்சிருப்பார். சரிங்களா? அப்போ ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து முதலாம் பராந்தக சோழனுடன் தொடர்பற்றது எது? பாருங்கள், முதலாம் பராந்தக சோழன் ரொம்ப முக்கியமான ஒரு கேரக்டருங்க. மதுரை கொண்டான் என அழைக்கப்படுகிறார்.
மதுரை ஈழமும் கொண்ட தேவன், நடராஜர் ஆலய கூரைக்கு பொன் வேய்ந்தவன், அபராஜிதனை வென்று பல்லவ பகுதியை கைப்பற்றினான். ஸோ இதில் தொடர்பற்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி தாங்க தொடர்பற்றது. ஸோ யாரெல்லாம் டி கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ மதுரை கொண்டான் அப்படின்னு அழைக்கப்படுறார், கரெக்டு தாங்க. ஸோ ஏன்னா மதுரை வரைய படையெடுத்து சென்று என்ன பண்ணியிருப்பார், பாண்டிய நாட்டையும் சேர்த்து கைப்பற்றிருப்பார். அதனால் முதலாம் பராந்தக சோழன் மதுரை கொண்டான் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இலங்கை வரை படையெடுத்து சென்று என்ன பண்ணியிருப்பாருங்க, இலங்கையில் இருக்கக்கூடிய ஈழத்தையும் சேர்த்து வெற்றி பெற்றிருப்பார். அதனால தான் மதுரையும் ஈழமும் கொண்ட தேவன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அழைக்கப்படுவார். இதுவும் கரெக்டு தான். நடராஜர் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அந்த நடராஜர் கோயிலுக்கு என்ன பண்ண கூரைக்கு என்ன பண்ணியிருப்பாருங்க, பொன் வேய்ந்திருப்பார். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தக சோழன். இந்த கொஸ்டின் ஆல்ரெடி கேட்டிருப்பாங்க. ஸோ ஆலயத்துக்கு பொன் வேய்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. யாருன்னா முதலாம் பராந்தக சோழன். ஓகேங்களா? ஸோ இது ஏன் தப்பு அப்படின்னா அபராஜிதனை வென்று பல்லவ பகுதிகளை கைப்பற்றியவன் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் ஆதித்த சோழன். இவனை வந்து யாருங்க, விஜயாலய சோழனோட மகன் தான் வந்து முதலாம் ஆதித்த சோழன். இவர் தான் அபராஜிதனை வென்று என்ன பண்ணியிருப்பார், பல்லவ பகுதியில் கைப்பற்றிருப்பார். அப்போ டி தான் இங்கே பொருந்தாமல் இருக்குது. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து முதலாம் பராந்தக சோழனுடன் தொடர்பற்றது எது? மறுபடியும் பாருங்கள், முதலாம் பராந்தக சோழனுக்கு வந்து சில சிறப்பு பெயர்கள் இருக்கும், அதில் தொடர்பற்றது எது? ஸோ நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்புறம் எதுங்க, சி தாங்க இதில் ஆன்சர். ஏன்னா சி தான் தொடர்பு இல்லாமல் இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீரநாராயணன். ஓகேங்களா? ஸோ முதலாம் பராந்தக சோழன் வீரநாராயணன் அழைக்கப்படுறாரு. பண்டித வத்சலன், என்னதுங்க, பண்டித வத்சலன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இதுவும் கரெக்டு தான். சூரசிகாமணி, சூரசிகாமணி அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அதுவும் கரெக்டு தான். அப்போ யானை மேல் துஞ்சிய தேவன் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தக சோழனோட மூத்த மகனான ராஜாதித்த சோழன். ஓகேங்களா? ஏன்னா இவர் தக்கோலம் போர் அப்படின்ற ஒரு போர் நடந்திருக்குங்க. ஓகேங்களா? அந்த போரில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இறந்துட்டுருப்பார். எங்கன்னா யானை மேலே இருந்தபடியே என்ன பண்ணிட்டுருப்பார், இவர் வந்து இறந்துட்டுருப்பார். ஸோ யானை மேலே இருந்தபடியே இவர் இறந்ததால தான் இவர் யானை மேல் துஞ்சிய தேவன் அப்படின்னு சொல்லிட்டு யார் அழைப்பாங்க, ராஜாதித்த சோழனை வந்து அழைப்பாங்க. அப்போ இது வந்து ராஜாதித்த சோழனை குறிக்கக்கூடியது. அப்போ சீ தான் இங்கே பொருந்தாமல் இருக்குது. அப்போ முதலாம் பராந்தக சோழனோட வேறு பேர்கள் பாருங்கள், வீரநாராயணன், பண்டித வத்சலன், குஞ்சமர மல்லன், சூரசிகாமணி. ஓகேங்களா? ஸோ இது நாலுமே வந்து ரொம்ப முக்கியம். அடுத்த ஐந்தாவது கொஸ்டின் பாருங்கள், கூற்றை கவனி. ராஜாத்தி சோழன். ஸோ ராஜாதித்த சோழனோட அந்த கூற்றுகள். ராஜாதித்த சோழன் முதலாம் பராந்தக சோழனோட மகனாவார். தக்கோலம் போரில் ராஷ்டிரகூட அரசர் மூன்றாம் கிருஷ்ணனிடம் தோல்வி அடைஞ்சார். ஸோ என்ன பண்ணியிருப்பார், தோல்வி அடைஞ்சிட்டு இருப்பார். வீராணம் ஏரியை உருவாக்கியவர் இவரே. சூப்பருங்க, அனைத்துமே சரி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா முதலாம் பராந்தக சோழனோட மூத்த மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாதித்த சோழன், கரெக்டு தான். இவர் தக்கோலம் போர் கிபி 949 நடந்த தக்கோலம் போரில் என்ன பண்ணியிருப்பார், ராஷ்டிரகூட அரசரான மூன்றாம் கிருஷ்ணனிடம் என்ன பண்ணியிருப்பார், தோல்வியை தழுவி அங்கே தான் யானை மேலே வீரமரணம் அடைஞ்சிருப்பார். அதனால தான் அவரை யானை மேல் துஞ்சிய தேவன் சொல்லிட்டு அழைக்கப்படுவார். ஆனால் இவர் தன்னோட தந்தையரோட பெயர்லேயே என்ன பண்ணியிருப்பார், வீரநாராயணபுரம் ஏரி அப்படின்ற ஒரு ஏரியை உருவாக்கியிருப்பார். ஏன்னா ஞாபகம் இருக்கா, முதலாம் பராந்தக சோழனோட சிறப்பு பெயர் வீரநாராயணன் பார்த்தோம். அந்த வீரநாராயணபுரம் ஏரி அப்படின்னு ஒரு ஏரியை உருவாக்கியிருப்பார். அதுதான் இப்போ எப்படி அழைக்கப்படுது, வீராணம் ஏரி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஓகேங்களா? அப்போ இங்கே எல்லாமே சரிதான்.
அடுத்து முதலாம் ராஜராஜ சோழனுடன் தொடர்பற்றது எது? பாருங்கள், முதலாம் ராஜராஜ சோழனுடன் தொடர்பற்றது எது? அருள்மொழிவர்மன், மும்முடி சோழன், சிவபாத சேகரன், கடாரம் கொண்டான். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கடாரம் கொண்டான். டி தாங்க இதில் பொருந்தாமல் இருக்குது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழனை குறிக்கக்கூடியது தான். ஏன்னா முதலாம் ராஜராஜ சோழன் அருள்மொழிவர்மன் அவரோட இயற்பெயர். ஸோ பொன்னியின் செல்வன் பார்த்துருந்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் அங்கே அந்த கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த பேர்லாம். அருள்மொழிவர்மன், மும்முடி சோழன், இதுவும் வந்து ராஜராஜ சோழனோட பேர் தான். அடுத்து சிவபாத சேகரன், சிவபாத சேகரன் அப்படின்றதும் அவரோட பேர் தான். ஆனால் கடாரம் கொண்டான் அப்படின்றது யாரோட பேர்னா முதலாம் ராஜேந்திரன். யாருங்க? முதலாம் ராஜேந்திரன். ஸோ முடிகொண்ட சோழன், கங்கை கொண்டான், கடார கொண்டான், இது எல்லாமே வந்து யாரோட பேருங்க? முதலாம் ராஜேந்திரனோட பெயர்கள். ஓகேங்களா? ஸோ இங்கே முதல் ராஜராஜ சோழனோட பேர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அருள்மொழிவர்மன், மும்முடி சோழன், ஜெயங்கொண்டான், சிவபாத சேகரன், இலங்கை தொண்டை. ஓகேங்களா? இதெல்லாமே வந்து முதலாம் ராஜராஜ சோழனோட அந்த பெயர்கள். ஓகேங்களா? அப்போங்க டி தான் பொருந்தாமல் இருக்குது. அடுத்து யாரை வெற்றி கொண்டதன் நினைவாக முதலாம் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்கினான்? பாருங்க, முதலாம் ராஜேந்திரன் யாரை வெற்றி கொண்டதன் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரத்தை நிறுவினான்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வங்காள அரசன். வங்காள அரசன் மகிபாலன், முதலாம் மகிபாலன். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா வங்காளம் வரல ஒரு படையெடுத்துன்னு போயிருப்பார். ஸோ அப்போ வங்காள அரசன் முதலாம் மகிபாலனை வென்று தான் என்ன பண்ணியிருப்பார். அந்த வெற்றி நினைவாக தான் கங்கை கொண்ட சோழபுர நகரத்தை வந்து என்ன பண்ணியிருப்பார், நிர்ணயிச்சிருப்பார். ஓகேங்களா? அங்கே தான் ராஜேஸ்வரம் அப்படின்ற புகழ்வாய்ந்த ஒரு கோயிலையும் வந்து என்ன பண்ணியிருப்பார், இவர் ஏற்படுத்தியிருப்பார். அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். வங்காள அரசன் முதலாம் மகிபாலனை வென்றிருப்பார். ஸோ இலங்கை அரசன் ஐந்தாம் மகிந்தன் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையை கைப்பற்ற மாதிரி, ஏன்னா அப்போ சோழர்கள் கட்டுப்பாட்டில் தான் இலங்கை இருந்திருக்கும். ஸோ இலங்கையை கைப்பற்ற ஒரு முயற்சி செஞ்சிருப்பார், ஆனால் வேலைக்கு ஆயிருக்காது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாளுக்கிய அரசன் ஜெயசிம்மன். ஸோ சாளுக்கிய அரசனான ஜெயசிம்மனையும் நம்மால் என்ன பண்ணியிருப்பாருங்க, போட்டு தட்டு துங்கபத்திரை வரை தன்னோட ஆட்சியை வந்து விரிவுபடுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஆனால் இதில் கங்கை கொண்ட சோழபுரம் யாரை ஜெயிச்சதால் அமைக்கப்பட்டதுன்னா வங்காள அரசன் முதலாம் மகிபாலன். அடுத்து பண்டித சோழன் என அழைக்கப்பட்டவன் யார்? பண்டித சோழன் என அழைக்கப்பட்டவன் யார்? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. பண்டித சோழன். சூப்பர். யாருங்க? முதலாம் ராஜேந்திரன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முதலாம் ராஜேந்திரன் தான் பண்டித சோழன் அழைக்கப்படுறார். ஏற்கனவே பார்த்தோம் இருக்கா? முடிகொண்ட சோழன், கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், பண்டித சோழன், இது எல்லாமே முதலாம் ராஜேந்திரனோட வேறு பெயர்கள் தான். அப்போது பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து சுங்கம் தவிர்த்த சோழன். இது ரொம்ப முக்கியங்க. சுங்கம் தவிர்த்த சோழன் இது ரொம்ப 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 முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. சுங்கம் தவிர்த்த சோழன் என அழைக்கப்பட்டவன் யார்?
சூப்பர். முதலாம் குலோத்துங்க சோழன். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ முதலாம் குலோத்துங்க சோழன் தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, சுங்கம் தவிர்த்த சோழன் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஏன்னா நிலங்களை கரெக்டாக அளந்திருப்பார், வரி விதித்தது மட்டும் இல்லாமல் சுங்க வரியை வந்து நீக்கிட்டு இருப்பார். ஓகேங்களா? சுங்க வரியை நீக்கி வணிகத்தை ரொம்ப ரொம்ப என்ன பண்ணியிருப்பார், எல்லாரும் பண்ணுற அளவுக்கு எளிமையாக்கியிருப்பார். ஆனால் தவிர சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு சொல்லிட்டு முதலாம் குலோத்துங்க சோழன் வந்து அழைக்கப்படுறாரு. ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து 72 வணிகர்களை கொண்ட தூதுக்குழுவை சீனாவிற்கு அனுப்பி வைத்தவர். ஸோ 72 பேர் கொண்ட ஒரு வணிகர்கள் தூதுக்குழு வந்து பார்த்தீங்கன்னா சீனாவுக்கு வந்து ஒரு சோழ அரசர் வந்து அனுப்பி வச்சிருப்பார். ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் முதலாம் குலோத்துங்க சோழன். சீதாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ பாருங்கள், சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்க சோழன் தான். 72 வணிகர்களை சீனாவிற்கு அனுப்பியவர் யாருனாலும் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க, நம்ம முதலாம் குலோத்துங்கன் தான். அதே போல் இவரோட காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை வந்து பார்த்தீங்கன்னா சோழ அரசர்கிட்ட விடுதலை பெற்றிருக்கும். ஓகேங்களா? ஓகே, ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி, கடைசி சோழ அரசனை வென்றவன் யார்? ஸோ கடைசி சோழ அரசனை வென்றவன் யார்? ஸோ 4 ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது பாருங்கள். ஸோ கடைசி சோழ அரசன் யாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும், அவன் யாருக்கிட்ட போரில் தோற்றான்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் கடைசி சோழ அரசை வென்றவன் யாருன்றது நம்மளுக்கு தெரியும். அப்போ இதில் 2 கேள்வி அடங்கியிருக்கு. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கான எக்ஸ்ப்ளனேஷனோட வீடியோ கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரிங்க, நம்ம அப்படியே இந்த 10 கொஸ்டின்ஸ் வேகமாக ரிவிஷன் பண்ணிடலாம் பாருங்கள். முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் தட்சிண சித்திரன் அழைக்கப்படுறது ஓவியக்கலை விளக்க நூல். அரசனுக்கு புகழக்குரிய சாதனைகள் விளக்கி கூறும் ஒரு ஆவணம் வந்து பார்த்தீங்கன்னா மெய்கீர்த்திகள். சோழ பேரரசு யாரால் தோற்றுவிக்கப்பட்டதுனா விஜயாலய சோழன். முதலாம் பராந்தக சோழனுடைய தொடர்பற்றது எது அப்படின்னா அபராஜிதனை வென்று பலவ பகுதி வென்ற. ஏன்னா இது யார்? இது வந்து நம்ம முதலாம் ஆதித்த சோழன் தான் வந்து வருவார். அடுத்து முதலாம் பராந்தக சோழனுடன் தொடர்புடையது எதுனா யானை மேல் துஞ்சிய தேவன். இது வந்து யாரை குறிக்கக்கூடியது? யானை மேல் துஞ்சிய தேவன் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தக்கோலம் போரில் என்ன பண்ணியிருப்பார், இவர் தான் யானை மேலே இருந்து இறந்துட்டு இருப்பார் இல்லையா, ராஜாதித்த சோழன் அவர் வருவார். அப்போ சீதா அங்கே பொருந்தாதது. இதில் வந்து அனைத்தும் சரிங்க. ஏன்னா ராஜாதித்த சோழன் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தக சோழனோட மகன் தான். இவர் தக்காணம் போரில் தோற்றிருப்பார். அடுத்து வீராணம் ஏரியை உருவாக்கியிருப்பார். முதலாம் ராஜராஜ சோழனுடன் தொடர்புடையது என்னன்னா கடாரம் கொண்டான். இது வந்து முதலாம் ராஜேந்திரனை குறிக்கக்கூடியது. யாரை வெற்றி கொண்டது நினைவாக முதலாம் ராஜேந்திரன் கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்கினார்னா வங்காள அரசன் முதலாம் மகிபாலன். பண்டித சோழன் என அழைக்கப்பட்டவர் யாருன்னா அதுவும் முதலாம் ராஜேந்திரன். சுங்கம் தவிர்த்த சோழனா முதலாம் குலோத்துங்கன். 72 வணிகர்கள் கூத்துக்கூடிய சீனாவிற்கு அனுப்பியவர் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் குலோத்துங்கன். ஸோ இதுக்கான ஆன்சர் கடைசி சோழ வென்றவர் யாருன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனே உங்களுக்கு வரும். Thank you guys. அடுத்த வீடியோ உங்களை நான் சந்திக்கிறேன்.